சற்று முன் ராஜினாமா செய்கிறார் பிரதமர் modi. புதிய பிரதமர் யார்? டெல்லியில் அவசர ஆலோசனை. அதாவது பாஜகவின் தேசிய தலைவராக jbnadda பதவி வகித்து வருகிறார். இவருடைய பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே முடிந்துவிட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு நீட்டிக்கப்பட்டது. இதில் சற்று சறுக்கலை சந்தித்தாலும் மத்தியில் ஆட்சியை தக்கவைத்துக் கொண்டனர். அதுவும் ஹாட்ரிக் ஆட்சி தேர்தல் முடிந்து ஓராண்டை கடந்துவிட்டது. புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான காலமும் வந்துவிட்டது. இருந்தாலும் அதிரடியான வேலைகள் நடப்பது போன்று இதுவரை தெரியவில்லை. மேலும் சமீபத்திய தகவலின்படி ஜூன் நான்காவது வாரத்தில் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட்டு விடுவார் என்கின்றனர். அது சரி, எதற்காக கால தாமதமாகி வருகிறது என்ற கேள்வி பலரிடம் எழுந்து வந்தது. இதன் பின்னணி குறித்து விசாரிக்கும் போதுதான் மாநில பாஜகவிற்கு தலைவர்களை தேர்வு செய்வதில் கவனம் செலுத்தி வருகின்றனர். உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா ஆகியவற்றுக்கு மாநில தலைவர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்னும் நடைபெறவில்லை. இதேபோல் உட்கட்டமைப்பு ரீதியில் நிர்வாகிகள் நியமனமும் நிலுவையில் இருப்பதாக கூறுகின்றனர். இவை அனைத்தும் முடிந்ததும் தேசிய தலைவருக்கான தேர்வு நடைபெறும். தற்போது திரைமறைவில் முக்கிய ஆலோசனைகளும் நடந்து வருகின்றன. பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதன் மூலம் அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் புது ரத்தம் பாய்ச்ச முடியும். இந்தியாவில் மிகவும் பலம் பொருந்திய கட்சியாக திகழும் பாஜக அடுத்த அடியை எடுத்து வைக்க மிகவும் கவனமாக காய்களை நகர்த்தி வருகின்றனர். குறிப்பாக புதிய தலைவரின் வருகை என்பது நடப்பாண்டு பீகார் சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தல் ஆகியவற்றை நோக்கிய பயணத்தில் முக்கிய செயல் திட்டங்களை வகுக்கக்கூடிய நபராக இருக்கும். எனவேதான் விரைவாக தலைவரை தேர்வு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அந்த கட்சியினரிடையே நீடித்து வருகிறது. பாஜகவை பொறுத்தவரை டெல்லியில்தான் அதன் ஒட்டுமொத்த அதிகாரமும் இருக்க வேண்டும் என்றும் கருதி வருகிறது. மேலும் இதற்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்து இளம் தலைவர்களை அடையாளம் கண்டு வைத்திருக்கின்றனர். இவர்களுக்கு வழிகாட்டும் ஒற்றை தலைமையாக பல்வேறு சவால்களை சமாளித்து கட்சியை கொண்டு செல்ல வேண்டிய நபர் வர வேண்டும் என்கின்றனர். இதற்கான வேளையில் பிரதமர் modi, அமித்ஷா, பி எல் சந்தோஷ் உள்ளிட்டோர் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் வழிகாட்டப் போகும் புதிய தலைவர் யார், அவர் எப்படி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கலாம். அடுத்த சில வாரங்களில் புதிய தலைவர் யார் என்பது தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் இதையெல்லாம் தாண்டி அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. குறிப்பாக modi அலை என்பது இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கி தற்போது வரை நாடு முழுவதும் பெரிதும் பேசும் பொருளாக இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய பதவிக்காலமும் முடிந்துவிட்டது. அப்படியான பிம்பத்தை கட்டி எழுப்பியதில் பலருக்கும் பங்குண்டு. தற்போது modi க்கு வயதாகி விட்டதால் அடுத்த தலைமுறை தலைவர்களை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் நிலவி வருகிறது. இவர்கள் தலைமையின் கீழ் கட்சி அடுத்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும் என்றும் விரும்பி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் புதிய பிரதமரை தேர்வு செய்வதற்கான வேலைகளும் மறைமுகமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது.
எப்போது வேண்டுமானாலும் modi யின் பதவிக்காலம் முடிந்த பிறகு அவரும் ராஜினாமா செய்வார். புதிய பிரதமரும் அடுத்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக அறிவிக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ராஜினாமா செய்கிறார் பிரதமர் modi, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.